அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செலின் ராய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Celin Roy's lifestyle and life skills. இன்றைக்கி நம்ம ஒரு Life skills video தாங்க பார்க்க போகிறோம். இந்த Life skills அப்படிங்கிற வார்த்தைக்கே வந்து நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியறதில்லை. அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ Life skills அப்படின்னா நம்ம வாழுறதுக்கு எப்படி பணம் முக்கியமோ, வீடு முக்கியமோ, அது மாதிரி பேசிக் நீட்ஸான உணவு, உடை, உறைவிடம் இதெல்லாம் முக்கியமோ, அதே மாதிரி சில ஸ்கில்ஸ், சில திறமைகள் வந்து ரொம்ப முக்கியங்க. திறமைகள்லாம் வந்து நம்ம கற்றுக்கிற பாடமோ படிப்போ இல்லை வந்து ஆடுறது பாடுறது அந்த மாதிரியான கலைகள் இல்லை. நிறைய விதமான மனம் சார்ந்த அடுத்தவங்களை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நம்ம வாழுறதுக்கே வந்து நிறைய வகையான சைக்கலாஜிக்கலான சில tricks and tips and skills, திறமைகள் வந்து தேவை. அதை வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா வாழ்வியல் கலைகள் அப்படின்னு சொல்லலாம். உளவியல் வந்து இதில் ஒரு பகுதி தான். பட் சைக்காலஜி மட்டுமே கிடையாது. சைக்காலஜியை மட்டுமே வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து வாழ்ந்துட முடியாது. இல்லைனா சைக்காலஜி படித்தவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ முடியும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாதுங்க. எதுவுமே படிக்காத அந்த காலத்து தாத்தா பாட்டிங்க, அந்த காலத்தில் ஈவன் இப்போ கூட சாதாரணமாக கிராமங்கள்லையோ இல்லை வந்து சாதாரணமான நிலையில் வாழ்கிறவங்க கூட நிறைய வாழ்வியல் திறமைகள் அவங்களுக்கு வந்து இன்பானாவே இருக்குது. அப்படி இல்லைனா கூட சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகத்தில் நீங்கள் வாழணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாதான், நிறைய வாழ்வியல் கலைகளை வந்து முறைப்படி ஒழுங்காக கற்றுக்கிட்டாதான், தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வந்து இங்கே வந்து பொழைக்கவே முடியும். ஸோ அதைத்தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம இந்த லைஃப் ஸ்கில் சீரீஸில் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ Tamil motivation அப்படிங்கிற இந்த தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Life skills video என்ன அப்படின்னா, அந்த காலத்துலேருந்து நிறைய விஷயங்களை நமக்கு எப்படிலாம் தப்பு தப்பாக சொல்லி தந்திருக்கிறாங்க, அதெல்லாமே வந்து இந்த காலத்துக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தவறாக தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தவறாக அந்த காலத்துக்கு அது வந்து சரியாக இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து அதையே ஃபாலோ பண்ணால் நம்ம வந்து சரியான முறையில் வாழ முடியுமா, இல்லை ஹாப்பியாக வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான கேள்விகளுக்கு பதில் இல்லை அப்படிங்கிறது தான் வரும். என்னென்ன விஷயத்தில் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த மாதிரி சில டேர்ம்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்க. இதில் இந்த தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிங்கிறது வந்து கர்மா பேஸ்டு, கர்மிக் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டட் இல்லை கர்மா பேஸ்டான விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த டேர்ம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமே தவிர, இதை வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டேர்ம் வந்து நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்துக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா தீதும் நன்றும் பிறர் தந்தும் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஏன்னா இந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறதும், பொறுமை வந்து அளவுக்கு மீறி நமக்கு இருக்கிறப்ப நம்ம வந்து பூமியெல்லாம் ஆள முடியாது. நம்மளை பூமிக்குள்ளே போட்டு புதைச்சு அது மேலே ஏறி உக்காந்துருவாங்க.
அதுதான் வந்து நிறைய இடங்கள்ல நடந்துட்டும் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நிறைய பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். அதாவது தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை என்னென்ன விதமான ஐடியாஸ் இல்லை என்னென்ன விதமான அறிவுரைகள் வந்து நமக்கு மோட்டிவேஷன் அப்படிங்கிற பேரில் அந்த காலத்துலேருந்து சொல்லி வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, நாம் நல்லது செஞ்சால் நமக்கு எல்லாரும் நல்லது தான் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து சொல்லி வச்சுட்டே வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் நல்லது செஞ்சால் கூட நமக்கு வந்து அதை வாங்கிட்டு நம்ம செய்கிற நல்லதையும் வாங்கிட்டு பதிலுக்கு கெட்டதை கொடுக்குற மனிதர்கள் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ நம்ம அந்த காலத்தில் சொல்லப்பட்ட இந்த மோட்டிவேஷன் இல்லை வாழ்வியல் நெறிமுறைகள் மேபி பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷமோ இல்லை வந்து 500 வருஷத்துக்கு முன்னாடியோ அப்போ இருந்த மக்கள் தொகைக்கு அப்போ இருந்த அந்த காலகட்டத்துக்கு மனிதர்களுக்கு அது வந்து சில விஷயங்கள் இல்லை பெரும்பான்மையான விஷயங்கள் வந்து ஒத்து வந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டம் டோட்டலாக வேற. அப்போ இருந்த மக்கள் தொகையை விட இப்போ வந்து எக்கச்சக்கமான ஏராளமான மக்கள் வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நிறைய இதை வந்து ஸ்பிரிச்சுவலி கான்ஷியஸ்னஸ் அப்கிரேடேஷன் அப்படிம்போம். அதாவது ஆடா மாடா அந்த மாதிரி விலங்குகளாக மரம் செடி கொடிகளாக இருந்தவங்க கூட இப்போ வந்து மனுஷங்களாக வந்து அப்கிரேட் ஆகி வந்திருப்பாங்க. ஸோ மக்கள் தொகை பெருக பெருக நமக்கு வந்து அந்த காலத்தில் ஃபாலோ பண்ண அதே விதிமுறைகளை இப்போ நம்ம பின்பற்றிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி டெக்னாலஜிஸ் இப்போ நிறையா வளர்ந்துருக்கு, சோஷியல் மீடியா வந்திருக்கு. இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் வளர வளர மக்களுக்கு வந்து பணம் அப்படிங்கிற தேவை வந்து அதிகரிக்க அதிகரிக்க, அப்போல்லாம் பணம் வந்து கம்மியாக இருந்தாலும் போதும், எப்படி பண்டமாற்று முறையில் வந்து நம்ம வாழலான்னு கூட கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அப்போ வந்து கூட்டு குடும்பங்கள் வந்து நிறைய இருந்தது, வாழ்க்கை முறையே வேறையாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சமூகம் வேற, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை முறை வேற, நாம இப்போ இருக்கிற டெக்னாலஜிஸ் வேற, இப்போ இருக்கிற மனிதர்கள் வேற, இப்போ இருக்கிற மனிதர்களோட மைண்ட் செட் வேற, எல்லாமே வேறையாக இருக்கிறப்ப ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி கொடுத்த அதே விஷயங்களை, அதே ஒழுக்க முறைகளை, அதே வாழ்வியல் தத்துவங்களை, அதே வாழ்வியல் நெறிமுறைகளை நீங்கள் இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய லூஸாக தான் தெரியணும். அப்படி தான் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக நான் நல்லவனாக இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கெட்டதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற பல விஷயங்கள் லைஃப்பை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவும். இப்போ இந்த 3 வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னால, பொதுவாக நம்மளோட வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, அதாவது ஒரு தனி நபராக நம்ம ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக, இப்போ உங்களோட பேர் வந்து செலின் ராய்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செலின் ராய் அப்படிங்கிற ஒரு தனி மனுஷியாக நான் வந்து எப்படிலாம் வாழணும், ஒரு தனி மனுஷியாக எனக்கு என்னென்ன மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு இந்த சமூகமும் இந்த சமூகத்தில் நமக்கு முன்னாடி வாழ்ந்த இல்லை நம்ம விட இப்போவும் வயது பெரிய மூத்தவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்களே, அவங்க நமக்கு சில விதிமுறைகளை வகுத்து வச்சுருக்காங்க. இப்போ இருக்கிற அந்த பெரியவர்கள் வந்து எதை பேஸ் பண்ணி அந்த விதிமுறைகளை வகுத்து வச்சுருக்காங்கன்னா, அவங்களோட தாத்தா பாட்டி பூட்டன் பாட்டா எல்லாமே வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அது வழி வழியாக வந்து அந்த அட்வைஸை வந்து நமக்கு தந்துட்டுருக்காங்க. அதாவது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அதை வந்து அப்படியே திரும்ப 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 சொல்லி இப்போ இந்த 2024லையும் நமக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படிங்க சான்ஸ், இது எப்படி பாசிபிள் ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அப்போ போட்ட ட்ரெஸ்ஸை நம்ம வந்து இப்போ போடுறோமா? இல்லை. அப்போ சாப்பிட்ட உணவுகள் வந்து நம்ம இப்போவும் அதே தான் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா? கிடையாது. எல்லா விதத்துலையுமே நமக்கு வந்து மாற்றங்கள் இருக்கிறப்ப தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தனி நபராக நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகளை நமக்கு கொடுத்து வச்சிருக்கிறத நம்ம இன்னுமே ஃபாலோ பண்ணிட்டு வர சொல்கிறது வந்து சரி கிடையாது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு டிப்ரெஷன் இருக்கிற வாழ்க்கை தான் நம்மளால் வாழ முடியும். இந்த தனி நபர் சார்ந்த விஷயத்தை வந்து நம்ம இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷன்னு வச்சுக்கலாம். இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷனுங்கிறது என்னன்னா நமக்குள்ள நாமே கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. அதாவது ஒரு நாளில் முக்கால்வாசி மணி நேரம் பார்த்தீங்கன்னா நாம் நமக்குள்ளே தான் பேசிப்போம். அது செல்ஃப் டாக்னும் எடுத்துக்கலாம், நீங்கள் ஓவர் திங்கிங்னு எடுத்துக்கலாம், திங்கிங்னு எடுத்துக்கலாம், ப்ரேயர்னு எடுத்துக்கலாம், சிந்திக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். நம்மளுடைய சுய சிந்தனை, கேள்விகள், திட்டங்கள், குறிக்கோள்கள், எதிர்காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறது, பெரும்பாலும் இதைத்தான் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதை தவிர மீதி இருக்கிற நேரங்களில் தான் மற்றவர்களோட சேர்ந்து நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க. நீங்கள் ஆஃபீஸ் போய் வேலை செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, இல்லை சுய தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு வேலை செய்ய வர சர்வெண்ட்டை பேசினாலும் சரி, எப்படிப்பட்ட சமயங்கள்லையுமே அடுத்தவங்க கூட நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற சமயங்களில் கூட நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், சிந்திச்சுட்டே தான் இருப்பீங்க. இதுக்கு பேர் இன்ட்ரா பர்சனல் கம்யூனிகேஷன். இந்த திங்கிங் பேட்டர்ன் அல்லது திங்கிங் டிசைனை வந்து யார் செஞ்சது அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளோட முன்னோர்கள் சொல்லி தந்த அதே விஷயங்களை பெற்றோர், நம்மளோட அம்மா அப்பா, நம்மளோட அக்கா அண்ணாங்க, இவங்கெல்லாம் வந்து நம்மளோட வயதில் மூத்தவங்க சொல்லி தந்த, நம்மளோட டீச்சர்ஸ் குறிப்பாக இவங்கெல்லாம் சொல்லி தந்த வார்த்தைகள் நம்மளோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. ஸோ இப்படி பதிஞ்சிட்டு இருக்கிறனால நம்ம வந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்குது, யாரோ ஒருத்தன் வந்து உங்களை தேவையில்லாமல் திட்டுறான் அப்படின்னா நாம் இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டிங்க்டாக, அதாவது அன்னிச்சையாகவே நம்ம வந்து செயல்பட வேண்டியது என்ன அந்த இடத்துல? ஏன்னா நான் பண்ணாத தப்புக்கு ஒருத்தன் தேவையில்லாமல் திட்டுறான்னா நான் பண்ணலடா டேஷ் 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 என்னெல்லாம் வாயில வருதோ அதை சொல்லி நம்ம பதிலுக்கு நம்மளுடைய கோபத்தை காமிக்கிறது தான் வந்து அனிச்சையாக ஒரு ஹியூமன் பீயிங்காக ஒரு சுய மரியாதை இருக்கிற சுய சிந்தனை இருக்கிற ஒருத்தன் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நான் பண்ணாத ஒரு விஷயத்த நீ சொல்கிற. ஆனால் நாம் அப்படி செயல்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறோமா? இல்லை. ஏன்னா ஒருத்தன் திட்டணுன்னா நம்ம மனசுக்கு வந்து நம்மளுடைய சோல், நம்மளுடைய மனசு நீ பதிலுக்கு அவனை திட்டு அப்படிங்குது. ஆனால் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயங்கள், நம்மளோட அறிவு, நம்மளுடைய சொசைட்டி சொல்லியிருக்கிற விஷயம், நம்ம அம்மா அப்பா சொல்லியிருக்கிற விஷயம், நம்ம டீச்சர்ஸ் கற்று தந்த விஷயம், நம்மளோட பெரியவங்க கற்று தந்த உருப்படாத விஷயங்கள்லாம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஆல்ரெடி பதிஞ்சிருக்கிறனால, நோ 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 நோ, நீ திட்டுனா 10 பேர் உன்னை திரும்பி பார்ப்பான்ல, அப்போ உன்னோட சுயமரியாதை என்ன ஆகிறது, நீ என்ன வேலை பார்த்துட்ருக்கிற, நீ ஒரு டீச்சராக இருக்க, அப்போ வந்து நீ திட்டுறப்ப உன்னை திட்டின ஒருத்தனை நீ பதிலுக்கு திட்டுறப்ப அங்கே உன்னோட பாஸ் பார்க்கலாம், அங்கே உன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கலாம், அவங்க என்ன நினைப்பாங்க, சே சே டீச்சராக இருந்துட்டு இது எப்படி பேசுது பாரு, நீ எல்லாம் டீச்சர் வேலைக்கு லாய்க்கா அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே அடுத்தவங்க கொடுத்த இன்புட் வந்து அங்கே வேலை செய்யும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடக்கிக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு, இல்லைன்னா வந்து மனசுக்குள்ளே குமைஞ்சிட்டு வெளியில் கண்டுக்காத மாதிரி அப்படியே தட்டி விட்டுட்டு போவோம். இந்த தட்டி விட்டுட்டு போகிறது வந்து அப்படியே நம்மளுடைய மனசுல இருந்தும் நம்ம தட்டி விட்டுட்டு போனால் பரவாயில்ல, ஆனால் அது நம்மளுடைய மனசில் ஐயோ நம்மளை பற்றி தப்பாக பேசின ஒருத்தனை பதிலுக்கு சொல்லாமல் போயிட்டோமே அப்படின்னு எரியும். ஆனால் வெளியில் வந்து நம்ம அதை காமிச்சிருக்க மாட்டோம். இது வந்து பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து செயல்படுறோம். ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்குவதற்கு பலவிதமான இண்டிவிஜுவலான குணங்கள் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு இருக்கணும் அப்படின்னு இந்த சமூகம், நம்ம பெற்றோர், பெரியவங்க எல்லாம் பல வருஷ காலத்துக்கு முன்னாடி கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். என்னென்னா இதில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறதில்ல, ஜஸ்ட் அந்த லிஸ்ட் மட்டும் ஞாபகம் வந்த வரைக்கும் சொல்கிறேன். நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நீ ரொம்ப பொறுமையாக இருக்கணும், கோபமே படக்கூடாது, உன்னை காரி காரி அடுத்தவன் துப்பனாக்கணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது, பெரியவங்களை எதிர்த்து கேள்வியை கேட்கக்கூடாது. அதுக்கப்புறமா உனக்கு மேலே கட்டாயம் ஒரு பாஸ் இருந்தே ஆகணும். அது ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், பிஸ்னஸ்லையா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எங்கே வேணால் இருக்கட்டும், அவன் கேள்வி கேட்காம அவன் சொல்கிறத என்ன சொல்கிறானோ அதுக்கு எதிர்கேள்வி கேட்காம ஆட்டும் அந்த மாதிரி அப்படியே கட்டுப்படணும். பாஸ் இல்லாத ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாதவன். உனக்கு மேலே ஒருத்தன் கண்டிப்பாக இருக்கணும். அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து புதுசாக அந்த சோஷியல் மீடியா குப்பையும் சரி சேர்த்து தான் சொல்கிறேன். இப்படி ஒன்று கற்றுக் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, 4 சுவத்தை விட்டு உன் வார்த்தைகள் வெளியே போயிடவே கூடாது. மான மரியாதை என்ன ஆகிறது, அதனால என்ன நடந்தாலும் உன் ஆஃபீஸ் பிரச்சனையா அப்படியே கேபினோடு ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் வந்துடணும். வீட்டு பிரச்சனையா அப்படியே ஹிஹின்னு சிரிச்சுக்கிட்டு வந்துடணும். அடுத்தவங்களுக்கு கேட்குற மாதிரி 4 சுவத்தை விட்டு உன்னுடைய வார்த்தைகள் வெளியில் போயிடக்கூடாது. அடுத்தது, சுய சிந்தனை இருக்கவே கூடாது. அதுவும் பொம்பளைங்களா இருந்தால், குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு சுத்தமாக இருக்கக்கூடாது. ரோபோட் மாதிரி அவங்க வாழ கற்றுக்கணும். அப்படியே அவங்க குடும்ப தலைவன் சொல்கிறத, இல்லை குடும்பத்தில் இருக்க பெரியவங்க சொல்கிறத, ஆஃபீஸில் இருக்கிறவங்க சொல்கிறத, டீச்சர்ஸ் சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு ரோபோட் மாதிரி வாழ பழகிக்கணும். அடுத்தது, இந்த மாதிரியான உடைகள் தான் அணியணும். நீ குடும்ப பொண்ணாக அதுவும் காமிச்சுக்கணும், குடும்ப பெண் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கணும்னா கண்டிப்பாக இப்படி வந்து மேலே துப்பட்டா போடணும், இப்படி ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரிலாம் நடந்துக்கணும், வெளியில் போகிறதுக்கு இப்படி ட்ரெஸ் போடணும், வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு இப்படி ட்ரெஸ் போடணும், இன்னும் பாத்ரூம்க்கு போகிறதுக்கு எப்படி ட்ரெஸ் போடணுங்கிறது மட்டும்தான் சொல்ல. அதுவும் வந்து நிறைய குடும்பங்களில் இருக்குது அந்த கட்டுப்பாடும்.
அதனால் இந்த உடை விஷயத்தில் வீட்டுக்குள்ளே எப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், வெளியில் எப்படி இருங்கிறது மட்டும் இல்லாமல், மனசில் கூட அவங்க வந்து எந்த மாதிரியான உடையோடு தான் தன்னை பற்றி கற்பனை பண்ணிக்கணுங்கிற அளவுக்கு நிறைய குடும்பங்கள் நிறைய நாடுகளில் வந்து சட்டங்களே வகுத்திருக்கிறாங்க. அடுத்தது இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போயிடணும். வாழ்ந்தம்மா இப்படி ஒரு மனுஷனோ மனுஷியோ இந்த உலகத்தில் பிறந்தாங்களா செத்தாங்களான்னு கூட தெரியாமல் அளவுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக வாழ்ந்துட்டு போயிடணும். இதெல்லாமே வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வரைமுறைகள். அடுத்தது குடும்பம். குடும்பங்கிறத வந்து ரெண்டாக பிரிக்கலாம். பிறந்த வீடு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய புகுந்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை நம்மளே அமைச்சு ஏதோ கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு இருக்கும் ஒரு ஃபேமிலி, ஆஃப்டர் மேரேஜ் ஒரு ஃபேமிலி இருக்கும்ல. ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே வந்து ஏகப்பட்ட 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 கொள்கைகள் விதிமுறைகள் வகுத்திருக்கிறாங்க. அதில் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, அனுசரித்து நடந்துக்கணும். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும், ஆம்பளைனா அப்படி இப்படி தான் இருப்பான், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உனக்கு பிறந்த வீட்டில் வந்து அண்ணன் தங்கச்சி தம்பி அக்கா அவங்கெல்லாம் வேணுமா? அப்போ அவங்க அது இவங்கெல்லாம் தவிர வந்தவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அக்கா புருஷன், அக்காவுக்கு பிறந்த குழந்தைங்க, அண்ணனுங்க கல்யாணம் பண்ணியிருக்கிற அண்ணிங்க, அவங்களுக்கு பிறந்தவங்க, இவங்கெல்லாம் வேணுமா? அப்போ வந்து அவங்க எப்படி இருந்தாலும் சரி நீ வந்து அவங்கள அனுசரித்து போயிடணும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அடுத்தது மனைவி குழந்தைகளை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறவன் தான் உண்மையான ஆம்பளை. அதுக்கப்புறம் சாகிற போது நம்ம பக்கத்தில் நம்மளை தூக்கி போடுறதுக்கு 4 பேர் வேணும். சாகிற காலத்தில் நம்ம பக்கத்தில் 4 பேர் வேணும். நம்ம செத்து போயிட்டோம்னா நம்மளை தூக்கி போடுறதுக்கு 4 பேர் வேணும். அதனால எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து நடந்துக்கோ. அடுத்தது ரத்த சொந்தம் பலமானது, பொறாமெல்லாம் அதில் இருக்கவே இருக்காது அப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இது வரைக்கும் வாழ்ந்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நாசமாக தானே போயிருக்கும், நிச்சயம் தானே? ஆமாம். அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன இப்போ வந்து நான் சொல்கிறேன், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறதுல வந்து தயவு செஞ்சு எனக்கு அதில் தெரியப்படுத்துங்க. அது ரிலேட்டட் நம்ம வந்து நிறைய வீடியோஸ் இனி பார்க்கலாம். ஓகே, அடுத்தது வந்து மூணாவது அக்கம் பக்கம் சமூகம். இப்போ இந்த சோஷியல் மீடியாவும் சேர்த்து இங்கெல்லாம் நம்ம எந்த மாதிரியான ஒரு இமேஜ் வச்சுக்கணும் அப்படின்னா, அக்கம் பக்கத்தில், சமூகத்தில், நம்ம வேலை பார்க்குற இடத்துல, இல்லை சோஷியல் மீடியாவில், எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய நல்ல சைடை மட்டும்தான் காட்டணும். Always you should show only good side of you. அது மாதிரி don't respond even if you get hurt. நீங்கள் வந்து யாராவது உங்களை ஹர்ட் பண்ணால் கூட நீங்கள் வந்து பதில் சொல்லிடவே கூடாது. சொன்னால் நீங்கள் வந்து பஜாரிம்பாங்க, கெட்டவங்கம்பாங்க, அதனால் சொல்லக்கூடாது, வாய் மூடிட்டுருக்கணும். அடுத்தது மெஜாரிட்டியான மக்கள் சொல்கிறது தான் கரெக்ட். கும்பலாக அந்த ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி பன்னிங்க தான் கூட்டமாக வரும் அப்படின்னு ரஜினி படத்தில் வர்ற மாதிரி கூட்டமாக வந்து யார் சொல்கிறாங்களோ, மெஜாரிட்டியான மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கரெக்ட். அது வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாழ்கிற இடமா இருந்தாலும் சரி, அப்புறமா வந்து சமூகமாக இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரிங்க, நிறைய பேர் யார் சொல்கிறாங்களோ அதுதாங்க கரெக்டு. நீங்கள் தனியாக சொன்னீங்கன்னா அது தப்புங்க. இது நான் சொல்லலை, இந்த சமூகம் நமக்கு சொல்லியிருக்கிற விஷயம். அடுத்தது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட அனுசரித்து வாழணும், ஊரோட ஒத்து வாழணும். அவன் வந்து திருட்டு கபோதியாகவே இருந்தாலும் சரி, நீ ஊரோட ஒத்து தான் வாழணும். அடுத்தது, நல்லவன் பின்னால் தான் கூட்டம் இருக்கும். இது ஒரு கேவலமான ஒரு ஃபார்முலாவை, ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து க்ரைம் பார்ட்னர்ஸ் தான் ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்லை. அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வந்து ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஒரு இடத்துல வந்து கொள்ளை நடக்குது, ஒரு வீட்டில் கொள்ளை நடக்குது, ஆனால் அங்கே அந்த வீட்டில் இருக்கிற நாய் வந்து குலைக்கல அப்படின்னா அந்த கொள்ளை கூட்டத்துக்கும் அந்த நாய்க்கும் சம்மந்தம் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு. அதே தான் ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், இல்லை வந்து நீங்கள் இருக்கிற இடமாகட்டும், ஒரு தப்பு நடக்குது, கொள்ளை அடிக்கிறாங்க, எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே அதில் பங்கு இருக்குது. அவங்க க்ரைம் பார்ட்னர்ஸ்னு அர்த்தம், அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஸோ கெட்டவன் பின்னாடி தான் கூட்டம் இந்த காலத்தில் நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்காங்க, நல்லவன் பின்னாடி தான் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தந்ததுனால நம்ம பின்னாடி யாரும் இல்லைன்னா உடனே நம்ம நல்லவன் இல்லையோ அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லைன்னா என்ன பண்ணுறோன்னா, இந்த கெட்டவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டு, பாத்தியா நானும் சேர்ந்துக்கிட்டேன் கூட்டத்தோட கூட்டமாக, நானும் நல்லவன் தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவெடுக்கிறதுக்கு தூண்டுற விதத்தில் இது இருக்குது. அடுத்தது, கொள்ளையடிக்கிறவன், தப்பு செய்கிறவன் அவங்கெல்லாம் தனியாக செய்ய முடியாதுன்றதுனால தான் ஒருத்தரோட ஒருத்தர் சப்போர்ட், உதவி தேவை அப்படிங்கிறதுனால அவங்க கூட்டமாக இருக்காங்க. இது எல்லாமே இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே 100 வருஷம் 500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அறிவுரைகள். இதே இந்த அறிவுரைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதே தப்பு. இதில் என்ன பண்ணுறோன்னா, அப்படியே ஈயடிச்சான் காப்பி மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரீங்க. இதே விஷயத்தை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி தந்தா, இப்போ ஒரு 10-12 வயசாகிற உங்கள் குழந்தை இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு இன்னும் எப்படி ஒரு கேடுகட்ட ஜென்ரேஷனோட அது வாழும், எப்படி கிரிஞ்சான மக்களோட அது வாழும். நீங்கள் எல்லாருமே நல்லவங்க தான், தீது நன்றும் பிறர் தர வராது, நீ நல்லது மட்டும் செய்யி, நீ பொறுமையாக இரு, நீ வந்து குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, இப்படிலாம் இருன்னு சொன்னால் அது வந்து தனியாக வாழ்கிறதே எவ்வளவோ நல்லது அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட வராமல், தனியாக வந்து நம்ம எப்படி சுயமாக ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக நம்ம வந்து நம்மளோட மனசை மேம்படுத்திக்கிட்டு வாழணும்னு இல்லாமல் இதெல்லாம் கரெக்டு தான் போல அப்படின்னு ஒரு கேவலமான கும்பலோட சேர்ந்து வாழ்கிற ஒரு இதை தானே நீங்கள் கற்றுத்தரீங்க. அப்போ உங்களோட எதிர்காலத்தில் இருக்க ஜென்ரேஷனையும் சேர்த்து தானே நாம கெட்டதும் அழிஞ்சதும் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்களை இப்போ வந்து இன்னும் வரப்போகிற ஜென்ரேஷனையும் வந்து நம்ம ஸ்பாயில் பண்ணுறது தானே. எப்படி ஒரு கம்ப்யூட்டரில் வந்து நமக்கு வந்து அப்கிரேட் ஆகுது விஷயம். நீங்கள் கம்ப்யூட்டர் ஆரம்பித்த காலத்தில் இருக்கிற அதே கம்ப்யூட்டரை வச்சுட்டு இப்போ நம்மளால் குப்பை கொட்ட முடியுதா? யோசிச்சு பாருங்கள். பல வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி, 18 இயர்ஸ்க்குலாம் முன்னாடி கம்ப்யூட்டர் எந்த லெவலில் இருந்தது? நம்ம பென்ட்ரைவை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம் ஒவ்வொரு விஷயத்துக்கும், சீடியை தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம். இப்போ அப்படி பண்ணிட்டு இருக்கிறோமா? இல்லை இல்லை.
அப்போ இருக்கிற அதே கம்ப்யூட்டரில் நான் கற்றுக்கிட்டது தான் நான் இன்னும் வச்சுட்டு பண்ணுவேன், அதை தான் நீ பண்ணணும்னு சொல்லி அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணால் இப்போ அந்த கம்ப்யூட்டரை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே முடியாது. அதே மாதிரி தான் இந்த மாதிரி தேவையில்லாமல் பல வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு புகுத்தப்பட்ட கருத்துக்களை, பல வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லித்தந்த குப்பையான விஷயங்களை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த அப்கிரேட் ஆகாத கம்ப்யூட்டரை வச்சுட்டு உன்னால் இப்போ ஒரு பேஜ் கூட எப்படி டைப் பண்ண முடியாதோ அதே நிலமையில தான் நம்ம வாழ்க்கையே போயிட்டுருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இன்னும் பார்க்குற மோட்டிவேஷனுங்கிற பேரில் இந்த பழைய விஷயங்களை தான் வந்து நிறைய பேர் வந்து எல்லா மீட்டிங்ஸ்லையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம பழைய இலக்கியங்களில் படிக்கிறது, பழைய விஷயங்களில் சொன்ன கருத்துக்கள், அவங்களே அந்த கருத்துக்கள் சொன்னவங்களே இப்போ பிறந்து வந்தால் கூட அவங்க சொன்ன விதியவே அவங்களால ஃபாலோ பண்ணி இங்கே வந்து வாழ முடியாது. அப்போ நமக்கு என்ன தேவை? புதிய விஷயங்களை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன பிரச்சனை வருதோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற அந்த அப்கிரேடேஷன் வந்து நம்மளோட மைண்டுக்கு கிடைக்காம போயிட்டுருக்கு. அதை வந்து கற்றுக் கொடுக்கறது தான் இந்த சேனலோட மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு டாபிக்ஸுமே வந்து பின்னாடி நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நம்ம சொன்னால ஒவ்வொரு பிரிவுலையும் என்னென்ன கற்றுக் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாவங்க இந்த குழந்தைங்களுக்கு வந்து பல வருஷங்களாக சொல்லி தந்த அதே விஷயத்தை வந்து இன்னும் நம்ம போட்டு அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க பாருங்கள். நிறைய ஃபேமிலியில் என்னென்னா, படிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, அதை மட்டும் நீ செய்யி போதும். பெரியவங்களுக்கு அப்படியே கீழ்ப்படியணும், அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படியே கீழ்ப்படியணும், சொல்கிறத கேட்கணும், எதிர்கேள்வி கேட்கவே கூடாது. நீ என்ன படிக்கணும், என்ன வேலைக்கு போகணுங்கிறத நாங்கள் தான் பேரண்ட்ஸ் தான் தீர்மானிப்போம், நீ வந்து கேட்டுட்டு நடந்துக்கணும். குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியவே கூடாது. பாட புத்தகத்தில் வர்ற மாதிரி எல்லா குடும்ப உறுப்பினர்களுமே அப்படியே சிரிச்ச முகத்தோட மட்டும்தான் அந்த குழந்தையோட மனசில் பதிவாகணும். ஏன் அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து அதுக்கு வாய்க்கிற வாழ்க்கை துணை வந்து சரியில்லாமல் ஒரு வேளை போகிற பட்சத்தில் அந்த குழந்தை என்ன நினைக்கும்? இல்லை அதுக்கு சாதாரணமாக ஏதாவது ஒரு எதிர்கருத்து உங்கள் குழந்தை சொல்கிறதுக்கு ஒரு எதிர்கருத்து வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணை சொல்கிறப்ப, ஐயோ இப்படிலாம் சொல்லுவாங்களா, இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும், நம்ம ஒரு விஷயம் நினைக்கிறோம், ஆனால் வந்து நம்மளுடைய பார்ட்னர் வந்து வேற ஒன்று சொல்கிறாங்க, இந்த சமயத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது கூட தெரியாது. ஏன்னா அது வீட்டில் வந்து அவங்க அம்மா அப்பா ஆர்கியூ பண்ணதை பார்த்தே பார்த்துருக்காது. இப்படி தான் இருப்பாங்க போல், இப்படியே வந்து உம்முனே இருப்பாங்க போலன்னு அதை நினச்சி பழகி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தானே நம்ம கற்று தந்துட்டு இருக்காங்க நிறைய ஃபேமிலியில். அடுத்தது கெட்டவங்க யாருன்னே தெரியலன்னா அந்த குழந்தை அது வளர்ந்ததுக்கப்புறம் எப்படிங்க கெட்டவங்களை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? அதை கண்டுபிடிக்கிறதுக்கே 45 வயசு 55 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் வளர்மதி வயசுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன, இப்படிதான் நிறைய பேரோட பொழப்பு ஓடிட்டு இருக்கு. கெட்டவங்களும் இந்த உலகத்துல வாழ்வாங்க அப்படிங்கிறதே வந்து அந்த குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லித்தரதில்லை. கேட்டால் நாங்கள் பாசிட்டிவாக வளர்க்குறோம், நாங்கள் பாசிட்டிவாக வளர்க்குறோன்ட்டு என்ன பண்றீங்க? அந்த குழந்தைங்களுக்கு தெரியாம போய் எங்கேயோ அம்மாவும் அப்பாவும் சண்டை போடுறீங்க. இல்லை பேசிக்கிறதே கிடையாது. நிறைய வீட்டில் வந்து பேசிக்கிறதே கிடையாது. ஒரு குடும்பத்தில் வந்து சண்டையே வரல அப்படின்னா சண்டை போடுறதுக்கு கூட அங்கே லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். அதுதான் நார்மலாக ஆப்போசிட்டாக எதிர் எதிர் கருத்துக்கள் இருக்கிறவங்க ஒரு ஃபேமிலியில் வாழ்கிறப்ப ஒரே வீட்டுக்குள்ள வாழணுங்கிறப்ப கண்டிப்பாக ஒருத்தர் சொல்கிறத இன்னொருத்தர் அடங்கி அப்படியே கேட்டுட்டு போகிற விடங்களில் சண்டை வராது. அப்படி சண்டை வராமல் இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, அந்த அடங்கி போகிறவங்க வந்து பெரிய மன பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. ஆனால் அப்பப்போ கேட்குறப்ப அது ஆர்கியூமெண்ட் வரும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து எங்கள் அப்பா கிட்டலாம் நான் ஆர்கியூ பண்ணி தான் வளர்ந்தேன். எங்கள் அப்பாவாகட்டும் அம்மாவாகட்டும் யாராக வேணால் இருக்கட்டும், அவங்க சொல்கிறது தப்பு, எனக்கு ஒத்து வேணும்னா அது தப்பு தான், அதை எதுக்கு நான் ஃபாலோ பண்ணணும்? நீ என்ன சொன்னாலும் நான் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். ஆனால் நான் ஏன் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுக்குன்னு இருக்கிற காரணத்தையும் நான் சொல்லி பழகியிருக்கேன். அது வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கிறப்ப அந்த குழந்தைங்க அதை பார்த்து வளர்ந்தாதான் அடுத்தவங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் யாரோ வந்து இவங்க தலையில் தேவையில்லாத விஷயங்களை கட்டுனா அதை வந்து நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய் வரும். சண்டை வந்தால் கூட பரவாயில்ல, மன நிம்மதியோட சுயமரியாதையோட எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியும். இப்படி தான் சண்டை போட்டுப்போம், இப்படி தான் வந்து நம்ம வந்து நம்மளோட டெசிஷனை சொல்கிறப்ப பிரச்சனை வரும். ஆனால் நமக்கு வந்து நம்மளோட சுயமரியாதை மிஞ்சுது, அதுக்கப்புறம் நம்ம ஹாப்பியாக நம்ம டிப்ரெஷன் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு பதிவாகும். அடுத்த விஷயம் வந்து, நீ பெரியவனாகி டாக்டராக தான் ஆகணும், என்ஜினியராக தான் ஆகணும், அதில் தான் என் பெருமைலாம் இருக்குது. நம்மளை இது வரைக்கும் சுற்றி இருக்கிறவங்க காரி எப்படி நம்மளை கேவலமாக நடத்துனாங்க, அவங்க மூஞ்சிலெல்லாம் கரிய பூசுகிற மாதிரி நீ ஒரு வேலைக்கு போகணும். இதுதான் எல்லா குடும்பங்கள்லையும் சொல்லி வளர்க்குற விஷயம். உங்கள் மூஞ்சியில் கரிய பூசினவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணும்னா அதுக்கு நீங்கள் தான் எதுனா பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த அடுத்தவனுக்காக அடுத்தவன் மூஞ்சியில் கரிய பூசுறதுக்காக நான் ஒரு வேலை செய்வேன்னு சொல்லிட்டு நான் இதை சாதிப்பேன் அதை சாதிப்பேன்ட்டு ஒருத்தன் கிளம்புனானா அந்த சாதிக்கணுங்கிற விஷயத்துலேயே ஏதோ தப்பு இருக்குன்னு அர்த்தம். உனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீ செய், உனக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நீ வாழு. அடுத்தவன் மூஞ்சியில் வந்து கரிய பூசணுங்கிறதுக்காக நீ வாழ்றனா நீ உனக்காக வாழ்றியா அவனுக்காக வாழ்றியா? அது நீ பண்ணுறதே தப்பு. இதை குழந்தைக்கு வேற சொல்லி வளர்க்குறது. அப்போ உங்களுக்கு மூஞ்சியில் கரிய பூசின யாரோ ஒருத்தர் மூஞ்சியில் கரிய பூசுறதுக்கு உங்கள் குழந்தை அதுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த படிக்குமா? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா நீங்கள் வந்து அராஜகம் பண்ணுறதா உங்களுக்கு தெரியல. ஆனால் இதைத்தான் வந்து நிறைய ஃபேமிலிஸில் பண்ணிட்டு இருக்காங்க. அடியாத புள்ள படியாது, குழந்தைய வந்து அடித்து தான் வளர்க்கணும், முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும், குழந்தைய வந்து அடித்து வளர்க்கணும், இந்த மாதிரி நான்சென்ஸான விஷயங்களெல்லாம் வந்து பேசிட்டு கேட்டால் நான் வந்து என் குழந்தைய நல்லா வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறதுக்கே வந்து அருவருப்பாக இல்லை. அடிக்கிறது வந்து யார் அடித்தாலுமே தப்பு. இது வந்து ஒரு குழந்தைய வந்து நீங்கள் அடித்து வளர்ப்பீங்களா? ஒரு குழந்தைக்கு அப்போ எங்கேருந்து அதுக்கு வந்து சுயமாக யோசிக்கிற ஒரு கெப்பாசிட்டி வரும்? எப்படி வந்து அது வந்து சுயமாக யோசிக்கும்? சுயமாகவே யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தானே திரும்ப திரும்ப கற்று தந்துட்டுருக்கீங்க. குழந்தையிலேருந்து கற்றுத்தர அந்த விஷயம் தான் அது வளர்ந்ததுக்கப்புறமும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் எப்போவுமே வந்து நீ சுயமாகவே சிந்திக்கக்கூடாது, உனக்குன்னு வந்து ஒரு உணர்ச்சியே இருக்கக்கூடாது, மூளையே இருக்கக்கூடாது, அடுத்தவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுக்கணும் அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப இந்த அடியாத புள்ள படியாது, அடித்து வளர்க்கணும், புள்ளையை அடித்து வளர்க்கணும், முருங்கையை ஒடிச்சு வளர்க்கணும், இப்படியெல்லாம் வந்து சொல்லி தந்துட்டு வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. இதெல்லாம் பண்ணிட்டு நீ மக்கப் பண்ணி வாந்தி எடுத்து ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்கூல் டாப்பர் ஆச்சுன்னா அதில் என்னங்க பெருமை இருக்குது? அது மூளையில் ஒன்றுமே இருக்காது. அது வந்து இந்த சமூகத்தில் எப்படி வளரணும், எப்படி அதை எதிர்கொள்ளணும் எதுவுமே தெரியாது. படிச்சது அப்படியே வாந்தி எடுக்குது. இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு? உங்கள் குழந்தைக்கு சுயமாக யோசிக்க தெரியல, உங்கள் குழந்தை அதுவாக வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கல, அதுவாக தேடி நல்ல விஷயங்களை கற்றுக்கல, அதுவாக டெக்னாலஜிஸை கற்றுக்கல அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து சுயமாக யோசிக்கிற தன்மையை இழந்துருச்சுன்னு அர்த்தம். அதைத்தான் வந்து நிறைய குடும்பங்களில் செஞ்சிட்ருக்காங்க. இந்த மானங்கெட்ட உலகத்தை, இந்த கிரிஞ்சஸ் இருக்கிற இந்த உலகத்தை வந்து உங்களோட குழந்தை எப்படி ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளும் யோசிச்சு பாருங்கள். அதனால தான் பல பேர் வந்து டாக்டர் படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த படிப்பை கூட யூஸ் பண்ணாமல் எதுவுமே செய்யாமல் சும்மா இருக்காங்க. ஏன்னா படிச்சுட்டு ஒன்றும் அடுத்தவங்கிட்ட வேலை பார்க்கணும், தானாக செய்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறதுனால தான் எவ்வளோ சீட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போகுது தெரியுமா? படித்து முடிச்ச எத்தனை பேர் மொதல் அந்த படிப்பு சார்ந்த வேலையை பண்ணுறாங்க. ஏன் அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஸ்கூல் வரைக்கும் காலேஜ் வரைக்கும் அப்படியே மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறது, மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறது, அதை கற்றுக் கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு சுயமாக யோசிக்கிற அந்த கெப்பாசிட்டியே போயிடுது வாழ்க்கையில். அதனால தான் அது ஒன்றுமே இல்லாமல், எதுவுமே செய்யாமல், எதுக்குமே லாய்க்கு இல்லாமல், குடும்பம் நடத்துறதுக்கும் தெரியாமல், ஒரு குடும்பத்தை கவனிக்கிறது நம்மளோட அது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ங்கிற அறிவும் இல்லாமல், சின்னதுலேருந்து நீ படித்து வேலைக்கு போனால் தான் மதிப்பு, படித்து வேலைக்கு போனால் தான் மதிப்புன்ட்டு அதுக்கப்புறம் அது இப்போ வீட்டிலேருந்து ஒரு வேளை ஃபேமிலி பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா ஐயோ நம்ம வந்து தேவையில்லாத, நம்ம வந்து ஒரு மதிப்பில்லாததை பண்ணுறோமோன்னு சொல்லி யோசித்து ஒரு சுயமரியாதை இல்லாமல் சுயமதிப்பு இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ இது விஷயங்கள் எல்லாமே வந்து மாற்றணும். மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம புதுசாக நியூ வே ஆத்திச்சூடி மாதிரி இந்த சேனலில் புதுசான விஷயங்களை கற்றுக்கலாம். இனிமேல் வர்ற காலகட்டத்தில் நம்ம ஒழுங்காக வாழணும்னா நமக்கு வந்து என்னென்ன விஷயங்கள், என்னென்ன ஸ்கில்ஸ் வந்து அவசியம் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த மோட்டிவேஷன் சீரீஸ், Tamil motivation சீரீஸில் வந்து பார்க்கலாம். உங்களோட குழந்தை வந்து ஒரு வேளை அதுக்கு வந்து என்ஜினியர் ஆகிறதுக்கு பிடிக்காம, டாக்டர் ஆகிறதுக்கு பிடிக்காம, டெக்னாலஜியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம், க்ரியேட்டிவான விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் அது வந்து புலியாக இருக்கலாம். எப்படி வேணால் அவங்களோட இண்டிவிஜுவல் திறமை என்ன, அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் மேபி பண்ணுறதுல ஆர்வம் இருக்கலாம். அதனால இந்த சொல்லித்தந்த விஷயங்கள், பல காலமாக உங்களுடைய முன்னோர்கள் சொல்லித்தந்த விஷயங்களை யார் மேலேயுமே திணிக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய இண்டிவிஜுவலாக திங்க் பண்ணுற கெப்பாசிட்டியும் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி திணிக்கப்பட்ட கருத்துக்கள்லாம் வந்து மனசுக்குள்ளே பதிஞ்சிருந்துச்சுன்னா அதை தூக்கி போடுங்க. ஏன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ரொம்ப அர்த்தமிக்க ஒரு ஜென் கதை இருக்குது. ஒரு புத்த மடாலயத்துக்கு வந்து ஒரு ஆள் போகிறாரு. அந்த ஆள் வந்து எனக்கு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், என்னோடய பிரச்சனைகளுக்கு வந்து கைடன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற துறவிக்கிட்ட வந்து கேட்குறாரு. ஆனால் அந்த துறவி வந்து இவர் பேசுகிறத ஒன்றுமே கண்டுக்காமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. ஏன் இப்படி நீங்கள் பேசாமலே இருக்கீங்க, எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த துறவி என்ன பண்ணுறாருன்னா ஒரு டீ கோப்பையை எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுட்டு அதில் வந்து தேநீரை ஊற்றுறாரு, டீயை ஊற்றுறாரு. அது ஊற்றி ஊற்றி அந்த டீ கோப்பை வந்து நிரம்பி வழியுது, வழிஞ்சிக்கிட்டே இருக்குது, திரும்ப திரும்ப ஊற்றிட்டு இருக்காரு. இந்த வந்த நபர் வந்து டென்ஷன் ஆகி, என்ன இப்படி பண்ணுறீங்க சாமி, டீ கோப்பை வந்து நிறைஞ்சு வழிஞ்சிட்டே இருக்கே, ஆனால் நீங்கள் இன்னும் ஊற்றிட்டே இருக்கீங்களேன்னு கேட்குறதுக்கு அவர் சொல்கிறாரு, உன்னோட மூளையும் இப்படி தான் நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்கு. ஆல்ரெடி உனக்கு வந்து ப்ரீ கன்சீவ்டு ஐடியாஸ், ஆல்ரெடி உனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எக்கச்சக்கமாக உன் மைண்டில் வந்து இப்படி வழிஞ்சிட்டு இருக்கு. இதில் நான் எங்கேருந்து என்னோட புது கருத்துக்களை வந்து ஊற்றுவேன்? ஸோ ஃபஸ்ட்டு அன்லேர்ன் பண்ணிட்டு வா, எல்லாத்தையும் நீ ஆல்ரெடி கற்றுக்கிட்ட எல்லா குப்பையும் வந்து உன் மூளையிலேருந்து தூக்கி போட்டுட்டு வா, அப்போ தான் வந்து நான் சொல்கிற புது விஷயங்கள் உன் மண்டையில் ஏறும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் வந்து ஆல்ரெடி பல வருஷமாக பல பேர் சொன்ன கருத்துக்களை நிறைய கேட்டு கேட்டு மண்டை காஞ்சு போய் இருந்தீங்கன்னா நான் சொல்கிற புதிய எந்த விஷயமே வந்து உங்களுக்கு ஏறாது. அதெல்லாமே வந்து அன்லேர்ன் பண்ணிவிட்டு உங்கள் மனசில் இருக்கிற அந்த குப்பைங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு, சரி புதுசாக என்ன தான் சொல்கிறாங்கன்னு கேட்கலாம், புதுசாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு வழி கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்லை பிரச்சனை இல்லாமல் வாழ்கிறதுக்கு, இல்லை அடுத்து நம்ம சும்மா இருந்தாலும் அடுத்தவன் சும்மா இருப்பானா, அடுத்தவன் கொடுக்குற பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பழைய குப்பை இனிமேல் வேலைக்காகாது. வேலைக்காக இருந்தால் தான் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்களே, இருந்திருப்பீங்களே. இந்த இப்போ நான் போடுற இந்த வீடியோவே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்களே. ஸோ நிம்மதி இல்லைங்க தானே பார்க்குறீங்க. அதனால் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்னென்ன வழிகள் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பழைய விஷயங்களெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக அடுத்த எபிசோட்லேருந்து பாருங்கள். நிறைய புதிய விஷயங்கள் வந்து நம்ம சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம், கற்றுக்கலாம். உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு மேம்பட்ட வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்றுறதுக்கு தொடர்ந்து இந்த Celin Roy's lifestyle and life ஸ்கில்ஸில் வர Tamil motivation சீரீஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, இல்லை வாழ்க்கையில் யார் முன்னேறணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இல்லைனா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்க யாருக்காவது வந்து நீயும் கொஞ்சம் நல்ல விஷயத்தை கற்றுக்கப்பா, அப்போ தான் என்ன நீ டார்ச்சர் பண்ணாமல் இருப்ப, நீ நிம்மதியாக வாழ்ந்தா நான் நிம்மதியாக வாழ முடியும், யாரை பற்றி நினைக்கிறீங்களோ அந்த குரூப்புக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஸ்டேட்டஸில் வைங்க. மீண்டும் இன்னொரு வித்தியாசமான யூஸ்ஃபுல்லான சீரியல் சந்திக்கும் வரை tata, bye, see you and take care.